ஹரே கிருஷ்ணா. மனிதனுக்கு எப்பவும் தேவைப்படுறது எது? அது வெற்றி மட்டும்தான். பொதுவா நாம தோல்வியை விரும்புறது கிடையாது. நமக்கு எப்பவும் வெற்றி மட்டுமே கிடைக்கணும்னா அதுக்கு எப்படி வாழணும், என்ன செய்யணும்? பகவான் கிருஷ்ணர் இதுக்கான வழிமுறைகளை பகவத்கீதையில சொல்றார். அந்த வழி என்ன? தொடர்ந்து பார்க்கலாம். பகவத்கீதைய படிக்க படிக்க நமக்கு நம்பிக்கை, பொறுமை, அன்பு இந்த மூணும் அதிகமாகும். நம்ம சோர்வான சூழல்ல, உடல் மன சோர்வான சூழல்ல இத படிச்சா ஒரு மல்டி விட்டமின் டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரி இன்ஸ்டன்டா எனர்ஜி கொடுக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் படிக்கலாம். பொதுவா நம்ம கடவுள்கிட்ட வேண்டது என்ன? ஆரோக்கியமான உடல், நல்ல உணவு, நல்ல வேலை, பொருளாதார முன்னேற்றம், துக்கமே இல்லாத வாழ்க்கை, அன்பான உறவினர்கள், இப்படியான விஷயங்கள் தான் நம்ம வேண்டுதல். நம்ம எதிர்பார்ப்பு எல்லாமே நாம கேட்க கேட்க வேண்ட வேண்ட கடவுள் எல்லாமே நமக்கு செஞ்சு கொடுத்துடணும் இல்லையா? நம்ம கடவுள்கிட்ட பேசிட்டே இருக்கணும், அவர் கேட்டுட்டே இருக்கணும். இதுக்கு பேர் தான் வேண்டுதல், அதாவது பிரேயர். இப்படி நாம கேட்டு வேண்டி நமக்கு அது கிடைக்கலன்னா உடனே விரக்தி, கோபம், வெறுப்புக்கு ஆளாகிடுறோம். ஒருவேளை நாம வேண்டி அது நமக்கு கிடைச்சிட்டா இன்னும் அதிகமா வேணும்னு வேண்டுறோம். அதுவும் கிடைச்சிட்டா அதை விட அதிகமா வேணும்னு வேண்டுறோம். இப்படி இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. எப்படியும் வேண்டினது கிடைச்சாலும் திருப்தி இருக்க போறது கிடையாது, கிடைக்கலனாலும் நிம்மதி இருக்க போறது கிடையாது. திருப்தியும் நிம்மதியும் இல்லைன்னா மகிழ்ச்சி இருக்காது. மகிழ்ச்சி இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. சாகா வரம் கொடுக்கிற அமிர்தமே கிடைச்சாலும் அதை விட சிறப்பான ஒண்ணு இருக்கான்னு வேண்டத்தான் போறோம். மனிதனோட மனம் அலைபாயும் தன்மை கொண்டது. மனம் போன போக்குல நாம போனா நாம திருப்தியா இருக்க முடியாது. நம்ம புத்தியால மனச பக்குவப்படுத்தினா நிம்மதி கிடைக்கும். அந்த புத்திய இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும். சரி, அப்போ இறைவன் கிட்ட என்னதான் வேண்டுறது? நாம இறைவன் கிட்ட நம்ம கலங்கமான மனச, மனசுல எழுற தவறான எண்ணங்களை சுத்தப்படுத்துறதுக்கு வேண்டணும். நம்ம மனம் அற்புதமானது. காலையில தெய்வீக குணம் இருக்கும், மத்தியானம் அப்படியே நேர்மாறான கேவலமான எண்ணங்கள் உண்டாகும்.
நம்மளை யாராவது நோட் பண்ணாங்கன்னா மகானா இருப்போம். யாரும் இல்லைன்னா தவறான செயல்ல ஈடுபடலாமான்னு தோணும். இந்த மாதிரி ஒரு ஒரு செகண்டும் 1000 எண்ணம் நம்ம மனசுல தோணும். அந்த நேரத்துல சரியான எண்ணத்தை நாம தேர்வு செஞ்சு அதன்படி நடந்தாதான் வெற்றி கிடைக்கும். நாம என்னதான் புத்தியால மனச அணுகுனாலும் புத்தி அறிவு சம்பந்தமானது. நம்ம படிச்ச அறிவை நல்ல விஷயங்களுக்காகவா பயன்படுத்துறோம்? நேர்மையா இருக்கவா உபயோகப்படுத்துறோம்? பல நேரங்கள்ல பணம், பேர், புகழ், வசதியான வாழ்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் பயன்படுத்துறோம். இப்படி இருக்கிறதால எப்பவும் தோல்விதான், பயம்தான், துன்பம்தான், வீழ்ச்சி தான். பகவான் புத்திய என்கிட்ட சரணடைய செய் அர்ஜுனான்னு சொல்றார். அர்ஜுனன் கேக்குறான், கேசவா, புத்தியால மனச அணுகுனாலும் தோல்வியே வருதே அப்படின்னு கேக்குறான். பகவான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். மனிதன் ஏன் வீழ்ச்சி அடையிறான்னு ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றார். பகவான் சொல்ற மனிதனின் வீழ்ச்சிக்கான இந்த உபதேசம் உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுக்குமானது. அப்படி சொன்னதாலதான் அவர் ஜெகத்குரு. நமக்கு ரெண்டு விதமான அறிவு உண்டு. ஒன்னு, நாம படிச்ச கல்வியால கிடைக்கிற அறிவு. ரெண்டாவது, நம்ம வாழ்க்கை அனுபவங்களால நமக்கு கிடைக்கிற அறிவு. இப்படி ரெண்டு விதமா நாம அறிவை சேகரிக்கிறோம். இப்படி சேகரிச்ச அறிவால உருவானதுதான் புத்தி. அதன் மூலமா நாம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு ஓரளவுக்கு நாம முடிவு பண்றோம். திருவள்ளுவர் திருக்குறள்ல என்ன சொல்றார்? கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். நம்ம படிச்ச படிப்போட பயன் என்ன? இறைவனோட பாதத்தை தொழுதாதான் அதால நமக்கு பயன் கிடைக்கும்னு அர்த்தம். இப்படி நம்ம புத்தி இறைவனுக்கு கட்டுப்பட்டு இருந்தா எப்பவும் வெற்றி தான். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு உண்மை நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்றேன். சுவாமி விவேகானந்தரோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான சூழல், பண கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம், வேலையும் கிடைக்காத காலம். அவர் மனக்குமுறல் தாங்காம குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட போய் தன் கஷ்டத்தை சொன்னார். ராமகிருஷ்ணர் விவேகானந்தரோட பரிதாபமான நிலைய பார்த்துட்டு, அம்பாள் காளி கிட்ட போய் உன் கஷ்டத்தை சொல்லு, அம்பாள் கண்டிப்பா உனக்கு வேண்டியதை செய்வான்னு சொன்னார். விவேகானந்தரும் கோயிலுக்குள்ள போனார். அம்பாள் காளிய பார்த்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்தார். ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் கிட்ட, நீ என்ன வேண்டுன, உன் கஷ்டத்தை சொன்னியான்னு கேட்டார்.
விவேகானந்தர், ஐயோ அதை மறந்துட்டேனே, என்ன பண்றதுன்னு கேட்டார். ராமகிருஷ்ணர், மறுபடியும் உள்ள போ, அம்பாள் கிட்ட கஷ்டத்தை சொல்லி அழு, கேளு அப்படின்னு சொன்னார். விவேகானந்தர் மறுபடியும் உள்ள போனார். வெளியே வந்தார். அம்பாள் கிட்ட இந்த முறையும் எதுவும் கேட்கல. மறுபடியும் ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை வேண்ட சொன்னார். இப்படி 4-5 தடவை நடந்தது. கடைசியா ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் கிட்ட, ஏன் எதுவும் வேண்டல? அம்பாள் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நீ வேண்டுனத அவ தரமாட்டான்னு நினைக்கிறியான்னு கேட்டார். விவேகானந்தர் சொன்ன பதில் தான் டாப்பு. இந்த அண்ட சராசரத்துக்கே படி அளக்கிற அம்பாள் கிட்ட போய் போயும் போயும் சாப்பாடு கொடு, பணம் கொடு, வேலை கொடுன்னு எப்படி கேக்குறது? எனக்கு அதுக்கு மனம் ஒத்துக்கல. அதுவும் போக அம்பாளை பார்த்ததும் சரணடையத்தான் தோணுது, எதுவும் கேட்க தோணல. அவளா பார்த்து என்ன செய்யறாளோ செய்யட்டும் அப்படின்னு விவேகானந்தர் பதில் சொன்னார். நாம பேச பேச கடவுள் கேட்கறது பிரேயர். அதே இறைவன் கிட்ட சரணடைஞ்சு நீயா பார்த்து என்ன செய்யறியோ செய்னு விடுறது தியானம். இதுக்கு ராமகிருஷ்ணர் சொன்ன பதில் அதை விட டாப். விவேகானந்தா, நீ போய் அம்பாள் கிட்ட எங்க பணம் வேணும் வேலை வேணும்னு கேட்டுருவியோன்னு நான் ரொம்ப பயந்தேன். அம்பாள் உனக்கு நல்ல புத்தி கொடுத்திருக்கான்னு சொன்னார். இன்னொரு சம்பவம் சொல்றேன். பாரதியாருக்கும் இதே மாதிரியான சூழல். குடும்ப கஷ்டம், வறுமை, சாப்பாடுக்கே வழி இல்லை. அந்த சூழல்ல பராசக்தி கிட்ட என்ன வேண்டுனார் தெரியுமா? பராசக்தி, நான் உன்னை பத்தி பாடி கவிதை எழுத வேண்டாமா? கேவலம் உப்பு, புளி, மிளகாய், பண பிரச்சனைக்காக தான் கஷ்டப்படணுமா அப்படின்னு வேண்டினார். மனிதனோட நல்ல குணங்கள் என்ன? அன்பு, பாசம், ஈகை, பரிவு. இந்த குணங்கள் எப்போ எல்லாம் நம்ம மனசுல அதிகமா உண்டாகிறதோ அப்போ எல்லாம் நாம இறைவனை நெருங்க வாய்ப்புண்டு. இந்த குணங்கள் எப்போ எல்லாம் நம்மளை விட்டு விலகிறதோ அப்போ எல்லாம் இறைவனை விட்டு விலகிறோம். மகிழ்ச்சியா இருக்க முடியறது கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு ஏன் சொல்றாங்க? நமக்கு எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை மத்தவங்களுக்கும் செய்யக்கூடாது. இப்படி நாம இருந்துட்டா மட்டும் போதும். ஆனா இப்படி நம்மளால இருக்க முடியறது இல்ல. பல நேரங்கள்ல பணத்துக்காகவோ சுய லாபத்துக்காகவோ பழிவாங்குற உணர்வுகளான பொறாமை, கோபம், இயலாமை, ஆசை, இப்படி ஏதாவது ஒரு எதிர்மறையான உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிறோம். மனக்கலக்கம், அறிவு மயக்கம் உண்டாருது. அந்த சூழல்ல பிடிவாத குணம் அதிகமாறுது. நாம படிச்ச படிப்பு, நம்ம ஞானம், அறிவு, நல்ல சிந்தனைகள் எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுட்டு அந்த ஆசை தீல, மோக தீல மூழ்கி நீந்த ஆரம்பிக்கிறோம். மனிதன் இரண்டு கால் உள்ள மிருகமா மாறுறான். அந்த சூழல்ல நம்ம நல்ல குணங்களான அன்பு, பாசம், ஈகை, பரிவு எல்லாம் காணாம போறது. அவன் நினைவு தடுமாறுது. மனிதன் இறைவனை விட்டு ரொம்ப தூரம் விலகி போறான். புத்தி நாசமாறுது. அதனால மனிதன் தோல்வி அடைகிறான். பகவான் கிருஷ்ணர் இதையெல்லாம் அர்ஜுனனுக்கு சொல்லி மனிதன் இப்படித்தான் வீழ்ச்சி அடையிறான்னு சொல்றார். ஒரு எண்ணத்தோட விளைவுகளா என்ன எல்லாம் நடக்குதுன்னு இப்படி நம்ம சனாதன தர்மத்துல பகவான் கிருஷ்ணர் சொன்னது ஒரு குழந்தைக்கு சொன்னா கூட புரியும். இவ்வளவு தெளிவா நம்ம தர்மத்துல சொல்லியிருக்காங்க. அர்ஜுனன் பகவான் சொல்றத ரொம்ப கவனமா கேட்டான். அவனுக்கு இன்னும் நிறைய சந்தேகம் வருது. அர்ஜுனன் மனசுல என்ன நினைக்கிறான்னா, உலக பொருளை சிந்திச்சாலே அது நம்மளை வீழ்ச்சியடைய செய்யறதுன்னு பகவான் சொல்றாரே, அப்போ உலக பொருட்களை சிந்திக்கவே கூடாதா? அதை அனுபவிக்கவே கூடாதா? ஒரு எண்ணம் ஆசையா மாறி ஆசை கோபமா மாறி தோல்வி அடையிறோம்னா நாம எதையுமே மனசால கூட நினைக்க கூடாதா? அது எப்படி சாத்தியம்? உலகத்திலேயே இருந்துண்டு உலக வஸ்துக்களை சிந்திக்க கூடாது, உபயோகிக்க கூடாதுன்னா எப்படி முடியும்னு மனசுல நினைக்கிறான். சரி, மனிதனோட வீழ்ச்சிக்கு காரணம் இதுதான்னு சொல்லிட்டார். மனிதன் வீழ்ச்சி அடையாம இருக்க எப்படி வாழணும்? என்ன செஞ்சா எப்பவும் ஜெயிக்கலாம்? அதையும் பகவானே தொடர்ந்து சொல்றார். இந்த உலகத்துல உள்ள எந்த ஒரு வஸ்துவையும் குறுக்கு வழியில போறதாலேயோ நம்ம புத்திக்கு எதிரா சிந்திச்சு செயல்படுறதாலேயோ சம்பாதிச்சிடலாம். ஆனா மனிதனோட வீழ்ச்சிக்கு அதுவேதான் காரணம். நம்ம புத்தியை உபயோகம் செஞ்சு நம்ம காரியம் செய்யறப்ப கூட பல நேரங்கள்ல வீழ்ச்சி அடைகிறோம். புத்தி அறிவு சார்ந்தது. நம்ம அறிவையும் மனசையும் சமமா பேலன்ஸா வச்சுக்க நமக்கு இறைவனோட துணை வேணும். பல நேரங்கள்ல பேச்சு வாக்குல கூட தெய்வாதீனமா இப்படி யோசனை தோணுனதால நாம தப்பிச்சோம், எந்த சாமி செஞ்ச புண்ணியமோ கடைசியில எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு சொல்லியிருப்போம்.
அது ஏன்? ஏன்னா நாம சிக்கலான சூழல்ல மாற்றப்போ சரியான நேரத்துல எதிர்பாராத விதமா உதவிகள் கிடைக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும். நமக்கு இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல், மனம், புத்திய தாண்டின சக்தி ஒண்ணு நிச்சயமா உண்டு. நம்ம அறிவை மட்டுமே உபயோகம் செஞ்சு நாம எல்லா காரியமும் செய்ய முடியாது. அதையும் தாண்டி இந்த அறிவையும் மனசையும் சமநிலையில வச்சுக்க அந்த பரம்பொருளோட அருள் நமக்கு தேவை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே. ஒரு தாயும் குழந்தையும் கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடுறாங்க. குழந்தை ஒளிஞ்சிருக்கிறத தாய் சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். அம்மா போய் ஒளிஞ்சுக்கிட்டா குழந்தை தான் அறிவை உபயோகம் செஞ்சு எல்லா இடத்துலையும் தேடும், அறிவெல்லாம் பயன்படுத்தும். ஆனா தாயை கண்டுபிடிக்க முடியாது. கடைசியில குழந்தை அழ ஆரம்பிக்கும். அப்போ அம்மா உடனே ஓடி வந்து குழந்தைய கொஞ்சுவா. குழந்தை சிரிக்கும். இறை அருள்ங்கிறது இந்த தாயோட அன்பு மாதிரி. உடல், மனம், புத்திய தாண்டி இறை அருள்ங்கிறது நான்காவது பரிமாணம். நம்மளை மீறின சக்தியோட உதவி இல்லாம நாம அற வழியில தர்ம வழியில வெற்றி அடைய முடியாது. அந்த சக்தியோட உதவியால தான் பல அற்புதங்கள் நடக்கும். பொதுவா இந்த உலகத்துல நாம வாழும்போது உலக வஸ்துக்களை உபயோகம் செய்யாம அதை சிந்திக்காம இருக்க முடியாது. அப்படி அணுகிறப்போ நமக்கு சுய கட்டுப்பாடு இருக்கணும். சுய கட்டுப்பாடோட நாம இந்த உலக வஸ்துக்களை அணுகுனா நம்ம கற்ற கல்விய, அறிவை நம்ம புத்திக்கு எதிராக உபயோகிக்க மாட்டோம். தவறான காரியங்களுக்கு துணை போகாம இருக்க நாம சுய கட்டுப்பாடோட தான் இருக்கணும். நம்ம உடல், மனம், புத்திய 4 பேருக்கு உபயோகப்படும்படியா தர்ம சிந்தனை அற வழியில நடக்கிற விஷயங்கள்ல செலுத்தணும். இப்படி இருந்தா சில சமயங்கள்ல நாம சங்கடத்துக்கு உள்ளாகலாம். சிலரை எதிர்க்கக்கூடிய சூழலும் வரலாம். அந்த காலங்கள்ல நம்ம தர்ம சிந்தனை நம்மளை நிச்சயமா காப்பாத்தும். துரியோதனனோட வாழ்க்கையில அவன் செஞ்ச கொடுமைகள் எத்தனை! பீமனுக்கு சின்ன வயசுலயே பாயாசத்துல விஷம் வச்சு கொல்ல நினைச்சான். அரக்கு மாளிகையில பாண்டவர்களை தீ வச்சு கொல்ல நினைச்சான். பாஞ்சாலிய நடு சபையில மானபங்கப்படுத்தினான். இப்படி அவன் நிறைய தவறுகள் செஞ்சான். ஆனா ஒவ்வொரு சூழல்லையும் அவங்களோட தர்ம சிந்தனை தான் பாண்டவர்களை காப்பாத்தி கொண்டு வந்து இறுதியில தர்மத்தை நிலைநாட்டி ஆட்சியும் பாண்டவர்களுக்கு கிடைச்சது. கௌரவர்கள் பக்கம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் போர் செஞ்சாங்க. பாண்டவர்களுக்கு எவ்வளவு எதிர்ப்பு, எவ்வளவு வஞ்சகம்.
அதே மாதிரி ராமாயணத்துல ராமர் வாழ்க்கையில அவர் சந்திக்காத கஷ்டமா? 14 வருஷ வனவாசம், சீதைய ராவணன் கடத்திட்டு போனது, இப்படி எதிர்ப்புகள் கஷ்டங்கள் எல்லாம் சுய கட்டுப்பாடு இருந்தாலும் வரத்தான் செய்யும். என்ன எதிர்ப்பு வந்தாலும் சவால் வந்தாலும் சுய கட்டுப்பாடோட இந்த உலக வஸ்துக்களை அணுகுனா ராமருக்கு அணில் உதவுன மாதிரி, பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் உதவுன மாதிரி நிச்சயம் நமக்கு உதவ இறைவன் யாரையாவது அனுப்பி வைப்பார். தகுந்த நேரத்துல தகுந்த ஆலோசனைகள் நிச்சயம் வரும். இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவும். சரி, இப்படி சுய கட்டுப்பாடோட உலக விஷயங்களை அணுகுனா நமக்கு கிடைக்கிறது தான் என்ன? மன தூய்மைங்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கு கிடைக்கும். மனசு தூய்மையாக ஆக நமக்கு அன்பு, ஆனந்தம், அமைதி எல்லாமே கிடைக்கும். யாருக்கும் பயப்பட தேவையில்லை. துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கும். நாம எதை இழந்தாலும், பணம், அந்தஸ்து, பதவி இப்படியான விஷயங்கள்ல எதை இழந்தாலும் மறுபடியும் நாம சம்பாதிக்கலாம். ஆனா நம்ம கேரக்டர் இப்படியான விஷயங்கள் ஒரு தடவை தப்பா போச்சுன்னா அது நம்ம கடைசி நாள் வரைக்கும் கலங்கத்தை ஏற்படுத்தும். வீழ்ச்சி தான் அடையணும். மன தூய்மையோட சுய கட்டுப்பாட்டோட இருந்தா எல்லா துக்கத்துல இருந்தும் விடுபட முடியும். மனசு தெளிவாகும். அப்படிப்பட்ட ஒருத்தரோட புத்தி கண்டிப்பா அவனோட ஆன்மாவை விரைவிலேயே அடையும். அவனுக்கு நிம்மதி, அமைதி, ஆனந்தம், தியானம், மன தூய்மை எல்லாமே கிடைக்கும். ஒரு மனிதன் வெற்றி அடைய அவனுக்கு தேவை இந்த ரெண்டு தான்: சுய கட்டுப்பாடு, மன தூய்மை. இந்த ரெண்டும் இருக்கிற ஒருத்தன் எப்பவும் வீழ்ச்சி அடைய மாட்டான். உலக பொருட்களை நீ ஆட்சி செஞ்சா ஸ்தித பிரக்யன். உலக பொருட்கள் ஒன்ன ஆட்சி செஞ்சா நீ சாதாரண மனிதன். அர்ஜுனா, உனக்கு ரெண்டு விதமான எதிரிகள் உண்டு. ஒன்று, கௌரவர்கள் உன்னை எதிர்த்து போர் செய்ய வந்திருக்காங்க. ரெண்டாவது, உன் உடல், இந்திரியங்கள், மனம். இந்த ரெண்டு எதிரிகளையும் தயவுதாட்சிணியம் இல்லாம வீழ்த்து உனக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். போர் செய்ய தயாராகுன்னு பகவான் சொல்றார். பகவான் இவ்வளவு சொல்லியும் அர்ஜுனனுக்கு தயக்கம்தான், தெளிவு கிடைக்கல. அது பகவானுக்கு அர்ஜுனனோட முகத்திலிருந்தே தெரிகிறது. பகவான் இன்னும் பல சுவாரஸ்யமான உபதேசங்களை சொல்றார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.